மச்சான், தெய்வம் மச்சான், உன் ஆசைய நிறைவேத்திட்டேன் மச்சான். உன்னுடைய வேண்டுதலையும் நான் நிறைவேத்திட்டேன் மச்சான். ரமேஷ், யா it's me. உன் வேண்டுதலை நிறைவேத்தியாச்சு, உன் பரிகாரமும் பலிச்சாச்சு. என்ன மாப்பிள்ள சொல்லுத? அதான் சொன்னோம்ல மச்சான், பரிகாரத்தை பண்ணிட்டேன்னு. ரெண்டாவது கல்யாணத்தை நான் பண்ணிட்டேன் மச்சான். நீ சாதாரண மச்சான் இல்ல, என்னோட தெய்வ மச்சான். மச்சான், உன்னை நினைச்சு எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? உன்ன மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு என் தங்கச்சியை விட நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன் மாப்பிள்ளை, ரமேஷ் மாப்பிள்ளை. மச்சான், இந்த ஆனந்த கண்ணீரை பார்க்கணும்னு தான் நானே காத்துக்கிட்டு இருந்தேன். பரிகாரம் பண்ணதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு நீ குமார்கிட்ட சொல்லி அனுப்புனேல்ல, அதை கேட்டுட்டு என் மனசே உடஞ்சி போச்சு மாப்பிள்ள, என் மனசே உடஞ்சி போச்சு. கவலைப்படாத மச்சான், அதான் உடஞ்ச மனச நான் தான் பரிகாரம் பண்ணி ஒட்ட வச்சிட்டோம்ல. இனிமேலு நான் உன்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிட மாட்டேன், என்னோட தெய்வ மாப்பிள்ள, தெய்வ மச்சான். மச்சான், உன் கண்ணுல ஆனந்த கண்ணீரை பாக்கிறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன் மாப்பிள்ள, நீ பரிகாரம் பண்ணதுக்கு ஒத்துக்கிட்டேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே? நானும் கல்யாணத்துக்கு வந்திருப்போம்ல. மச்சான், நீ என்ன தெய்வ மச்சான்னு தானே சொன்ன, அதனால உன் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீரை தான் நான் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா கடன் வாங்கி கண்ணீரை விட்டு கதறுவிய அந்த அழுகைய நான் பார்க்க விரும்பல. அதனாலதான் எந்த செலவுமே இல்லாம நானே போய் பரிகாரத்தை பக்குவமா முடிச்சிட்டு வந்துட்டேன். மாப்பிள்ள, நீ என்ன கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சிருக்க, அதே மாதிரிதானே என் தங்கச்சியும் நினைச்சிருக்கா. ஆமா, உன் தங்கச்சிக்குதான் தங்கமான குணமாச்சே, தங்க குடம் வெள்ளி குடம், அத மாதிரி உன் தங்கச்சியோட தங்கமான குணம் விலை மதிப்பு அற்றது. அதனாலதான் உங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நானும் உன் தங்கச்சியும் பேசி வச்சுதான் இப்படி உங்க முன்னாடி சர்ப்ரைஸா வந்து நிக்கும். மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. எனக்கு கையும் ஓட மாட்டேக்கு, காலும் ஓட மாட்டேக்கு. என் மாப்பிள்ள கல்யாண கோலத்துல வந்து நிக்கா, எனக்கே பாக்கிறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்க. ஆமா மச்சான், கண்கொள்ளா காட்சியா தானே இருக்கும். அதெல்லாம் சரி மாப்பிள்ள, நீ மட்டும் இப்ப மன கோலத்துல வந்து நிக்க. ஆமா, என் தங்கச்சி எங்க? என்ன மச்சான், தங்கச்சி இல்லாம இந்த மாப்பிள்ளை எப்படி மன கோலத்துல இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் இரு. அழகு தேவதையே. பரவாயில்லையே மாப்பிள்ளை, என் தங்கச்சியை பார்த்து அழகு தேவதைன்னு வர்ணிக்கலாம் செய்தானே. அப்போ குமார் நல்லபடியாதான் இவங்கிட்ட பேசி எடுத்து அனுப்பியிருக்கான், அதனாலதான் மனசு மாறிட்டான் போலுக்க. நாளைக்கு ஆபீஸ்க்கு போய் குமாருக்கு மத்தியான சாப்பாடு மட்டன் பிரியாணின்னு பெரிய விருந்தே வச்சிட வேண்டியதான். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பரிகாரம் இவ்வளவு ஈஸியா முடியும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இந்த அண்ணனின் பாசமான தங்கச்சியே, வா வா வா. என்னடா இது, பேய் மாதிரி இருக்கு?
டார்லிங், அந்த பெரியவர் என்ன சொல்லுதாருன்னு பாருங்க.
செல்லம், நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. அவனுக்கு வயசாயிட்டு பத்தியா, அதனால கண்ணு கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது. மச்சான், என்ன மச்சான் இது? என் செல்லம் எவ்வளவு அழகு தேவதையே வந்து நிக்கா, நீ என்னடா பா என்னடா இது பேய் மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ள, என்ன இது மாப்பிள்ள? என் தங்கச்சி எங்க? இதோ நான் நிக்கல, என்கிட்ட ஜோடியா இவதான் உன் தங்கச்சி.
டார்லிங், இந்த பெரியவர் தான் என்னோட அண்ணன்னு சொன்னீங்களா?
எஸ்டி செல்லம், நீ கோவப்படாத. நீ கோவப்பட்டா அப்புறம் மேக்கப் எல்லாம் அழிஞ்சிட போகுது. என்ன நடக்குங்க? அந்த பிள்ளை யாரு? என்ன பார்த்து பெரியவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவன் என்னடான்னா அந்த பிள்ளைய பார்த்து டார்லிங்கு செல்லம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரே குழப்பமா இருக்க. தெய்வ மச்சான், என்ன ஒரே குழப்பமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? தங்கச்சிக்கு கல்யாணம்ல, அதான் கொஞ்சம் மேக்கப் அதிகமாயிட்டு அதுக்கு போய் பியாய் மாதிரி இருக்குன்னு சொல்லுத. இல்ல, ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து என் தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என் தங்கச்சி மேனகாவா எங்கள? மச்சான், பொறுமை பொறுமை அவசியம். ஏன்னா பொறுமை கடலினும் பெரியது. இல்ல, இப்படி பழமொழி சொல்லதெல்லாம் இருக்கட்டும். அம்மா, என் தங்கச்சி எங்கல? என்ன மச்சான், உன் தங்கச்சி என் பக்கத்துல தானே நின்னுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தங்கச்சி எங்க தங்கச்சி எங்கன்னு கதறிட்டு கிடக்க. பாத்தியா எங்க ஜோடி பொருத்தம் எவ்வளவு அமோகமா அமக்கலமா இருக்குன்னு. ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துக்கு மேட்சிங் மேட்சிங்கா ட்ரெஸ் எடுத்தோம் பாத்துக்க. நல்லா இருக்குல்ல? ஐயோ, என் மாப்பிள்ள ரமேஷ், உனக்கு என்னெல்லாம் ஆச்சு? என்ன மச்சான் சும்மா பதறிட்டே கிடக்க? அதான் பரிகாரத்தை முடிச்சிட்டு வந்து ஜம்முன்னு ஜோடியா நிக்கம்ல. ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் பாலும் பழமும் தரதுக்கு இல்ல எங்களுக்கு. சும்மா வாசல்ல நின்னுகிட்டு அது இதுன்னு பேசிக்கிட்டே நிக்க. போ போய் சின்ன பொண்ணக்காவ ஆரத்தி எடுத்துட்டு வர சொல்லு. என் செல்லம், என் டார்லிங், அதான் உன் தங்கச்சி எவ்வளவு நேரம் தான் நின்னுட்டே இருப்பா, கால் வலிக்கும்ல. என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? என் தலையில இடிய தூக்கி போட்டுட்டிய. மச்சு, already what you are telling? என்ன சொன்னேன்? நம்ம குடும்பத்துல குழப்பம் இல்லாம பிரச்சனை எல்லாம் தீர்ந்து எல்லாரும் நிம்மதியா இருக்கணும்னா என் மாப்பிள்ள உனக்கும் என் தங்கச்சிக்கும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும் அப்படி ஒரு பரிகாரத்தை ஜோசியர் சொல்லி இருக்காருன்னு you are already telling. ஆமா, அப்படிதான் சொன்னேன். ஜோசியரும் அப்படிதான் பரிகாரம் செய்ய சொன்னாரு. ஜோசியர் சொன்ன மாதிரி தான் பரிகாரத்தை பண்ணிருக்கேன். ஏன் மச்சான், இப்படி இப்படி பரிகாரம் அப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு நீ என்கிட்ட சொன்னேல்ல. நீ சொன்னதெல்லாம் கரெக்ட் தான், நம்ம குடும்பத்துக்காக சொல்லியிருக்க. ஆனா அதுக்குன்னு மறுபடியும் என்னால பாலும் கிணறுலாம் உழ முடியாது. விஷயம் தெரிஞ்சே மறுபடியும் ஒரு நேரம் பாலும் கிணத்துல என்னால உழ முடியாது மச்சான். நான் உனக்கு மாப்பிள்ளைன்னா நீ எனக்கு மச்சான். அப்ப என் பொண்டாட்டி உனக்கு தங்கச்சி தானே? அப்படின்னா பரிகாரம் இனிதே நிறைவுற்றது. என் உயிர் மச்சானுக்காக சொன்ன சொல்ல காப்பாத்திட்டேன். அட பாவி, அப்படியெல்லாம் சொல்லப்படாது மச்சான். உங்களுக்காக நான் பரிகாரத்தை பண்ணினேன். என் வாழ்க்கை நான் நிம்மதியா இருக்கண்டமா, அதுக்குதான் இந்த தங்கச்சிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். டேய் ரமேஷ், நீ இப்படி எல்லாம் துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. நீ எனக்கு மட்டும் இல்ல, என் தங்கச்சிக்கும் சேர்த்துல துரோகம் பண்ணி இருக்க.
டார்லிங், எதுக்கு இந்த பெரியவர் நம்மள பார்த்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு?
வயசாகுதுன்னு சொன்னோம்லாமா, அதுதான். You don't worry. சரி, நீ என்கிட்ட கெஞ்சி கேட்டபடி நான் பரிகாரத்தை முடிச்சிட்டேன். இனி நாங்க கிளம்புறோம். டார்லிங், நமக்கு பிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. நம்ம ஹனிமூனுக்கு கிளம்புவோமா?
எஸ் டார்லிங், போலாமா?
முன்பே வா என் அன்பே வா, கூட வா, ஹனிமூனுக்கு வா. லேய் லேய் படுபாவி, இப்படி எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டியே, நீ நல்லா இருப்பியா? என் சாபம் உங்களை சும்மா விடாதுல. எவ்வளவு பாசமா மாப்பிள்ள மச்சான் மச்சான் மாப்பிள்ளன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். என் வாயால இன்னைக்கு ஒண்ணு ஏச வச்சுட்ட பாத்தியா? ஐயோ ஐயோ, நான் கொடுத்த வாக்கை என்னால காப்பாத்த முடியலையே, மனசு சங்கடமா இருக்க. இத நான் எங்க போய் சொல்லுவேன்? யாருக்கிட்ட சொல்லுவேன்? ஏன் சோக கதைய நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்?
ஏங்க என்னங்க ஆச்சு? வெள்ளிக்கிழமை அதுவுமா இப்படி வாசல்ல உட்காந்துக்கிட்டு கதறி கண்ணீரை வடிச்சிட்டு இருக்கீரு.
அப்ப சனிக்கிழமை இப்படி வாசல்ல உட்கார்ந்து கண்ணீரை வடிச்சா பரவாயில்லையா உனக்கு?
ஆமா, இந்த கிண்டல் பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. எதுக்கு கண்ணீரை வடிக்கிறன்னு கொஞ்சம் பரிதாபத்துல கேட்டோம்னா ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கீரு.
என்னாச்சு மருமோளே, யார்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க?
இங்க பாருங்க தே, உங்க மகன் வாசல்ல உட்காந்துக்கிட்டு கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்காரு. என்ன விஷயம் என்ன பிரச்சனைன்னு கேட்டா அதுக்கு கிண்டலா பதில் சொல்லுதாரு.
ஏ சித்ராசி, என்னடாச்சு உனக்கு? எதுக்குல இப்படி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்க?
எம்மா எம்மா, தப்பு நடந்து போச்சுமா.
தப்பு நடந்து போச்சா? என்ன போய் சொல்லுதீரு? எனக்கே துரோகம் பண்ணிட்டீரா?
எடி என்னடி சொல்லுத?
இல்ல என்னன்னு சொல்லல, யாராவது ஒண்ணு அடிச்சு கிடிச்சு போட்டாங்களா?
எம்மா அது இல்லம்மா, என்ன நடந்துச்சுன்னா இது தம்பி நடந்துச்சு. ஏ, நான் என்ன செய்வேன், யாது செய்வேன்?
ஒண்ணும் செய்யாண்டா, பேசாம இருங்க.
ஏமிட்டே இப்படி சொல்லுத? chinna ponnu அப்படியெல்லாம் சொல்லாத chinna ponnu. என் மச்சான் இப்பதான் போனா பத்துக்க, இந்த தெரு கூட தாண்டி இருக்க மாட்டான். சீக்கிரமா போய் கூட்டிட்டு வா chinna ponnu. என் தங்கச்சி அவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சு பரிகாரத்தை கம்ப்ளீட் பண்ணுவோம்.
பேசாம இருயும், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
என்னடி சொல்லுத? நான் எவ்வளவு பதட்டத்தோட இருக்கேன்.
என்னத்த சொல்ல, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிதான் ரொம்ப தலைவலிக்கு chinna ponnu மாத்திரை எடுத்துட்டு வான்னு சொன்னீரு. என்னத்தான் மாத்திரையை கொண்டு வந்து கொடுத்தேன். மாத்திரையை முழுங்கிக்கிட்டு நான் இங்கனே காத்தாட படுத்துக்கிட்டதேன்னு என்கிட்ட சொன்னீரு.
மருமோளே என்ன சொல்லுத?
ஆமாத்தே, உங்க மகளுக்கு ராத்திரில நடக்கக்கூடிய வியாதி, ஆனா உங்க மவனுக்கு பகல் கனவு காணக்கூடிய வியாதி. நான் என்னத்த சொல்ல?
என்னடி சொல்லுத? பகல் கனவா?
ஆமா, பகல் கனவு தான். இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவு, நிஜம் இல்ல. மச்சான் வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி இவர் வீட்டு வாசல்ல வந்து நின்னாராம், ஆரத்தி எடுக்க சொன்னாராம்.
ஆகா, அப்ப இவ்வளவு நேரமா நான் கண்டதெல்லாம் கனவா?
ஆமா ஒய், வீட்டுக்குள்ள வந்து படும்னு சொன்னதுக்கு இப்படியே வெட்ட வெளிச்சமா நல்ல காத்தோட்டமா நான் இங்கேயே படுத்துக்கிட்டதேன்னு சொன்னீர்ல.
அட ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரே தலைவலியா இருந்துச்சே.
நேத்துக்கே சுசீலா அம்மா கிட்ட போய் நான் போய் பேசி எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்தாச்சு. அவங்களும் பரிகார கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியாச்சு. அதனால எந்த கவலையும் வேண்டாங்க. அதே மாதிரி உங்க மச்சான் மேல கொஞ்சம் சந்தேகப்படாத நீங்க கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. கனவு கனவாகவே போகட்டும். ஆனா கனவுல என் மாப்பிள்ள கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த அந்த புள்ள என் தங்கச்சி மேனகாவோட அழகாதான் இருந்துச்சு.
யாமல வீட்டுக்கு பெரிய மனுஷனா பொறுப்பா இருப்பான்னு பார்த்தா இப்படி தூங்கி வலிஞ்சு கனவு கண்டுட்டு எல்லாரையும் மட்டும் டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்க.
ஏம்மா, it's my small மிஸ்டேக்குமா, you don't worry.
ஆமா, அப்படியே இங்கிலீஷ் பீஸ்ல மட்டும் நல்லா பேசுவான்.
அது சரி chinna ponnu, சுசீலாம்மா என்ன சொன்னாங்கன்னு சொன்ன?
அவங்க பரிகார கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னேன். ஆமா, என்ன ஒரு தினுசா முழிச்சுக்கிட்டு இருக்கிய?
அதுக்கு இல்ல chinna ponnu, சுசீலாத்த சம்மதம் சொல்லிட்டாங்க. ஆனா
என்னல ஆனா ஆவண்ணான்னு சொல்லிட்டு கிடக்க?
ஏம்மா, அது அது வந்து
என்னங்க சொல்லுதீங்க?
ஆமா chinna ponnu, என் மச்சான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கா.
என்னல இப்படி சொல்லிவிட்ட?
நான் என்னதுமா சொல்லுது, அவன் கால்ல உழாத குறைய என்ன கெஞ்சி கேட்டாச்சு. அவன் நான் திரும்பவும் பாழும் கிணத்துல விழ மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்காமா. நானும் அதே டென்ஷன்ல இருந்த பத்தியலா, அதனாலதான் தலைவலி வந்துச்சு. அதுக்குன்னு மாத்திரையை தின்னு கொஞ்ச நேரம் படுத்துனா அதே நினப்புல இருந்ததுனாலதான் என் மச்சான் வேற ஊரை கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி கனவு கண்டிருக்கு.
அப்படின்னா அப்படின்னா அந்த பரிகாரம் கல்யாணம் நடக்காதா?
எதே
நெஞ்சு வலிக்கு.
எதே எதே
ஏம்மா ஏம்மா என்னவாச்சு உனக்கு?
நெஞ்சு வலிக்கு.
ஏம்மா ஏம்மா உனக்கு ஒண்ணு இல்லம்மா.
எதே எதே கண்ணு முழிச்சு பாருங்க தே.
மருமகளே மருமகளே, நம்ம வீட்டு பிரச்சனை தீரவே தீராதா? நமக்கெல்லாம் நிம்மதியே கிடைக்காதா?
கல்யாணத்தை பண்ணி பரிகாரத்தை முடிக்கலாம்னு பார்த்தா கடைசியில கருமாதியில போய் முடிஞ்சிரும் போலுக்க.
மருமகளே மருமகளே
எதே எதே இந்த உயிரோட தான் இருக்கேலா?
மருமகளே, இப்ப நான் உயிரோட தான் இருக்கேன். ஆனா ஆனா
என்னம்மா என்னன்னு சொல்லுமா. chinna ponnu, ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுவே, எங்க அம்மாவை சீக்கிரமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுங்க.
வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாம், என்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க.
இது உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போகணும்.
எனக்கு உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை. இனிமேல் நான் பொழைக்க மாட்டேன்னு நினைக்கேன். என்ன ஆஸ்பத்திரிக்கெல்லாம் தூக்கிட்டு போகாதீங்க, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க.
ஐயோ ஆமா, வீட்டுக்குள்ள போகணும்னு எங்க அத்தை ஆசைப்படுதாங்க. ஆசையை நிறைவேற்றலைன்னா அப்புறம் ஐயோ. எங்க வாங்க, உங்க அம்மாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவோம்.
ஐயோ எம்மா எம்மா உனக்கு என்னம்மா ஆச்சு? நமக்கே இன்னைக்கு நேரமே சரியில்லை.
உங்களுக்கெல்லாம் இன்னைக்குதான் நேரம் சரியில்லை. உங்க வீட்டுக்கு நான் என்னைக்கு வந்தனோ அன்னையில இருந்தே எனக்கு நேரம் சரியில்லை.
சென்றாசு, சென்றாசு,
இம்மா என்னன்னு சொல்லுமா.
என் கடைசி ஆசைய நிறைவேத்துவியாப்பா?
இம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, என்னன்னு சொல்லுமா.
சொல்லாதங்கரு, சொல்லுங்கரு, என்னத்த சொல்ல.
அது வந்து
எம்மா.
காப்பி குடிச்ச கப்பை எடுத்து சிங்கள தூக்கி போட்டுட்டுன்னு சொன்னா இந்த பிள்ளைகளுக்கு காது கேக்கா? அங்கங்க ஒவ்வொரு காப்பி கப்பா தான் கிடக்கு. ஓவரா செல்லம் கொடுத்து அந்த பிள்ளைகளும் ஏன் பேச எங்க போட்டு கேக்கும்? ஏன் மருமோள, ஏன் யாரை ஏசிக்கிட்டு இருக்க? என்னதானே? ஆமா, பேத்தி மார்களுக்கு நீங்க தானே பாசத்தை கொடுத்து வளக்கிய, அதான் ஏன் பேச ஒரு நாளும் கேட்க மாட்டேங்குவா. காப்பியை குடிச்சா கப்ப தூக்கி அடுக்கலையில சிங்கில போடுங்கன்னு சொன்னா ஒருத்தியாவது கேட்காளுவா? நீங்களே பாருங்க, காப்பி கப்பை குடிச்சுக்கிட்டு அப்படியே வச்சுட்டு போயிருக்காளுவா. இவன் ஒரு காப்பி கப்பை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன மேல வலிக்கு? சின்ன பிள்ளைலா, இவ்வளவு பெரிய பிள்ளைலா வளர்ந்தாச்சு, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்காவல்ல. எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? பிள்ளைகளும் என்ன வேலை செய்யாமல இருக்க போதுவா? மாமியார் வீட்டுக்கு போனா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யதான் போதுவா. அது வரைக்கும் பிள்ளைகள் நம்ம வீட்டுல நிம்மதியா இருந்துட்டு போட்டுமே. சும்மா ஒரு காப்பி கப்பை கழுவாம வச்சதுக்கு போட்டு சத்தம் போட்டு கிடக்க. நீ ஒண்ணும் அந்த கப்பை கழுவாண்டா, நானே கழுவிக்கிடுவேன். பிள்ளைகளுக்கு ஒரு காப்பியை போட்டு கொடுத்துக்கிட்டு அதுல போட்டு என்ன ஏசி ஏசிட்டு கிடக்கா. இப்படி செல்லம் கொடுத்துக்கிட்டு இருந்தா பிள்ளைகள் என்னைக்கு திருந்தும்? பிள்ளைகள் திருந்தும். நீ முதல்ல உன் மனசை திருத்திக்க. வந்துட்டா எந்த நேரம் பார்த்தாலும் பிள்ளைகளோட போட்டு ஏசிட்டே தான் கிடக்கா. ஒரு காப்பி கப்ப கழுவுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிர போது? அதத்தானே நானும் சொல்லுதேன். இவங்க கிட்ட எல்லாம் என்னத்த சொல்ல. பொண்ணு தாயி, ஏ பொண்ணு தாயி, பார்வதி குரல் மாதிரி இருக்கு. ஏ பார்வதி, என்னாச்சு? பொண்ணு தாயி, ஏ பொண்ணு தாயி, பார்வதி, ஏ பார்வதி என்னாச்சு? பொண்ணு தாயி, நான் என்ன சொல்லுவேன், என்னத்தானு சொல்லுவேன்? ஏ பார்வதி, ஏ பார்வதி அழாத, என்னன்னு சொல்லு. பார்வதி, பொண்ணு தாயி, ஏ முதல்ல அழாத நிப்பாட்டிட்டு என்னன்னு சொல்லு. நான் எப்படி அழாம இருக்கேன்? பார்வதி, என்னன்னு முதல்ல சொல்லுங்களா. பொண்ணு தாயி, நம்ம பரிமளம். நம்ம பரிமளமா? ஏன் என்னாச்சு பரிமளத்துக்கு? இது பரிமள பாட்டிக்கு என்னது ஆச்சு? பொண்ணு தாயி, நம்ம பரிமளம் நம்மள விட்டு போயிருவா போலக்க. அட என்ன சொல்லுதா பார்வதி, அவ சந்தைக்கு போகும்போது நம்மளையும் கூட்டிட்டு தானே போறேன்னு சொன்னா. அவ ஒத்த எல்லாம் ஒண்ணும் போக மாட்டா. நான் சந்தைக்கு போறத பத்தி சொல்லல, நம்ம பரிமளம் நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிருவா போலக்க. பார்வதி என்ன சொல்லுத? ஆமா பொண்ணு தாயி, அவ வீட்டுல பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னால, திரும்பவும் ஏதோ ஒரு பிரச்சனையா, அதனால கவலையில நம்ம பரிமளம் நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்துட்டா. என்னத்தை சொல்லுவியா? chinna ponnu எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூட சொல்லலையா? ஹலோ ஹலோ chinna ponnu. அப்படியா? மருமகளே, ஏன் மருமகளே என்னாச்சு? chinna ponnu என்ன சொன்னா? ஆமா, பரிமளத்தை எந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்காங்களாம்? வா போவோம் மருமகளே. ஏதே பரிமள பாட்டிக்கு ரொம்ப முடியலையா, ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் கூட்டிட்டு போகலையா, வீட்ல தான் வச்சிருக்காங்களாம். ஐயையோ ஏ பரிமளா, வெள்ளிக்கிழமை அதுவுமா பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி சாமி கும்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே, இப்ப அவளே சாமி ஆயிருவா போலுக்கே. ஆஹா, எங்க மாமியாரே சொல்லி சொல்லி பரிமள பாட்டிக்கு கதையை முடிச்சிருவா போலுக்கே. எடி பிள்ளைய மட்டும் ஏசி நடக்காத, இந்த காப்பி கப்ப இங்கனே இருக்கட்டும், நான் வந்ததுக்கு அப்புறமா கழுவி எடுத்து வைக்க. என்ன எத்து ஆமாட்டி, பிள்ளைகளோட ஏசாதட்டி. பரிமளம் ஒரேடியா போய் சேர்த்துட்டான்னு வச்சுக்க, அந்த துக்கம் தொண்டை அடைச்சி நானும் போய் சேர்த்துட்டோம்ல. அதுக்குதான் இப்பவே சொல்லுதேன், பிள்ளைகளை மட்டும் ஏசாதட்டி. வா பார்வதி, நம்ம ஃப்ரெண்ட போய் பாப்போம். பரிமளா நீ போக ஈல. அட பரிமள பாட்டி வீட்ல தான் இருக்காவோ, ஒரேடியா போக வச்சிருவோம் போலுக்க. எதே எதே நில்லுங்க, நானும் வரேன். ஆஹா, பரிமள பாட்டி துக்கத்துல என் மாமியாரும் போய் சேர்ந்துருவாங்களாமே. எதே எதே நில்லுங்க, நம்ம வீட்டு பத்திரம் எங்கேயோ வச்சிருந்தீங்கள, அதை மட்டும் எடுத்து தந்துட்டு போங்க. பரிமளா எப்படி குத்து இரு கொலவு இருமா கிடக்கா. ஏடியா, எல்லாருமா சேர்ந்து ஒரேடியா சோலியா முடிச்சு போட்டாளா. மேனகாவுக்கு என்னாச்சு? ஓஹோ, இதுக்கு பேர் தான் கதறி கதறி அழுவுறதா?